Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்தேன். ஸோ இன்றைக்கு நான் ஏர்லி மார்னிங் மூன்று நாற்பதுக்கெல்லாம் எழும்பி வீடெல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையும் கழுவி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டேன். நிலைவாசலை வந்து கழுவி விடுறதால அது வந்து கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆகுறது. அதனால வந்து நான் எழும்பினோடனே நிலைவாசலை கழுவிட்டு அதுக்கு பிறகு குளிச்சுட்டு வந்து கோலம் போல வலிக்கிடுவேன். குளிச்சுட்டு வந்து பூஜை அறைக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்ய நிலைவாசல் காஞ்சிரும். அதுக்கு பிறகு வந்து கோலம் போட்டுருவேன். ஸோ இதுதான் நான் இன்றைக்கு போட்ட கோலம். பூஜை அறை எல்லாத்தையுமே நீட் பண்ணிட்டு பழைய திரி எல்லாமே எடுத்து போத்தலுக்குள்ளே போட்டுட்டு புது திரி எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். நிலைவாசலுக்கு கோலம் போட்டு முடிய பூஜை அறைக்கு பூ வச்சுட்டு அதே மாதிரி நிலைவாசலுக்குமே கொண்டு வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். பூவெல்லாமே வைக்க முடிய நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றிட்டேன். வழமையாகவே நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கு நாலரைக்கு தான் எழும்புறேன்னா நாலரைக்கு எழும்பி ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆறரை ஆகிரும் தீபம் ஏற்றவே. ஸோ அஞ்சரைக்கு முன்னம் வந்து விளக்கு வைக்கணுமென்றதுக்காக நான் இன்றைக்கு மூன்று நாற்பதுக்கு எழும்பினேன். இருந்தாலுமே என்னால் அஞ்சரைக்குள்ளே வந்து விளக்கு வைக்கலாம் போயிட்டு நான் அஞ்சு ஐம்பதுக்கு தான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றினேன். ஸோ நாளையிலிருந்து இன்னுமே கொஞ்சம் ஏர்லியாக எழும்போணும் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். மூன்று நாற்பதுக்குன்னு சொல்லி சொன்னால் இனி மூன்று மணிக்கு எழும்போணும்னு சொல்லித்தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். நிலைவாசல்ல விளக்கு வச்ச பிறகு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து தீபம் எல்லாம் ஏற்றியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்ற முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். இன்றைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. கூடுதலாக வந்து அம்மா இல்லாத ஆட்கள் வந்து இன்றைக்கு வந்து விரதம் இருப்பினும். ஸோ எங்களோட வீட்டில் வந்து அம்மாவும் அப்பாவும் விரதம். அதனால நாங்கள் நேற்று நைட்டே வீடெல்லாம் கழுவி கிச்சன் எல்லாமே கழுவி விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கு வந்து அசைவம் எடுக்க மாட்டோம், மரக்கறி தான். விரதம் பண்ணபடியால் எங்களோட வீட்டில் வந்து இன்றைக்கு ஸ்பெஷல் நிறைய கறி வச்சு சோறு காய்ச்சி சமைச்சு சாப்பிட்டது. இன்றைக்கு வந்து சித்ரா பருவம் பண்ணபடியால் சிவனை கும்பிடுறது நல்ல. அதோட வந்து கோயிலில் போயிட்டு இறந்தாக்களுக்கு பிதிர் அர்ச்சனை செய்கிறது இனிமே நல்ல. அதாவது அர்ச்சனையாக செய்யலாம், இல்லைண்டா ஐயருக்கு வந்து மரக்கறிகள் அரிசி அதுகள் வாங்கி கொடுத்து அர்ச்சனையும் செய்யலாம். ஸோ நாங்கள் வந்து வழமையாக அப்படித்தான் செய்கிறது. செய்துட்டு வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடுவோம். நாங்கள் வந்து இன்றைக்கு நிறைய கறி எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதை என்னென்ன வச்சுருக்கிறோம்னு சொல்லி மினி விளக்கா போட்டிருக்கிறேன் பாருங்க. மார்னிங் பூஜை செய்து முடிச்சிட்டு ஆறரைக்கெல்லாம் சமைக்க வலிக்கிட்டாச்சு. ஸோ பத்தரைக்கு பதினோரு மணிக்கெல்லாமே சமையல் முடிஞ்சது. இன்றைக்கு வந்து சித்ரா பௌர்ணமியோட சேர்த்து வெசாக் பண்டிகையும் வருது. சிங்களவர்களால் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை தான் வெசாக் பண்டிகை. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில சிங்களீஷ் வந்து இங்கே நிறைய பேர் இருக்கணும். ஸோ இன்றைக்கு வந்து அவைகளுக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கு புத்தா கோயில்ல எல்லாம் வெசாக் கூட எல்லாம் கட்டியிருக்கணும். ஸோ லைட்டுகள் எல்லாமே போட்டிருக்கணும். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். இன்றைக்கு வந்து புத்தர் கோயிலுக்கு வந்து நாங்கள் போகலாம், எங்களுக்கு அனுமதி தருவினோம். ஸோ நாங்கள் லாஸ்ட் இயருமே போயிருந்த நாங்கள் பார்க்கவே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும்.
இந்த வருஷமுமே போக போகிறோம். அதாவது இன்றைக்கு போக போகிறோம். இன்றைக்கு வந்து நான் லைவ்ல வந்து அதை காட்டலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ ஒரு எட்டு மணி அப்படி வந்து நான் லைவ்ல வருவேன். ஸோ எல்லாருமே வாங்க லைவுக்கு, மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. ஏனென்றால் இன்றைக்கு வந்து புத்தர் கோயில்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். வெசா கூடுகள் செய்து அதுக்குள்ள லைட் எல்லாமே போட்டு வச்சிருப்பினோம். அதை விட அவங்களோட ஸ்டோரியை வந்து புத்தர்ட ஸ்டோரி எல்லாமே வெசா கூடு மாதிரி செய்து வச்சிருப்பினோம். ஸோ நான் அதையுமே காட்டுறேன், நீங்கள் லைவ்ல வந்து பாருங்க. புத்தா என்றாலே பீஸ்ஃபுல், அது உண்மைதான். அங்கே போனாலே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு முறையுமே போய் பார்க்கறது இருந்தாலும் லாஸ்ட் இயர் தான் அவ்வளோ ஒரு மனதுக்கு நிறைவாக வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு வந்த நாங்கள். நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டிட்டு பூஜை அறைக்குமே தீப ஆராத்தி காட்டுறேன். ஸோ எங்களை விட்டு வந்து நிறைய பூ இருந்ததால் இன்றைக்கு வந்து பூவாலேயே அலங்காரம் செய்திருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கொமெண்ட்ஸ் போட்டிருந்தவ என்னோட பூஜை வீடியோவுக்குள்ள, நீங்கள் என்ன டைம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற நீங்களந்து. நான் வந்து நாலரை கிளம்புறேன். நான் செய்து முடிய வந்து பூஜை பூஜையெல்லாம் செய்து முடிய ஆறரை ஆறே முக்கால் ஆகிரும். ஆனால் இன்றைக்கு வந்து நான் மூன்று நாற்பதுக்கு எழும்பிட்டேன். எழும்பி பிரம்ம முகூர்த்த தீபம் ஆறரைக்கு எல்லாமே ஏற்றி முடி. எனக்கு வந்து லேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து கோலம் போடுறதுக்கு தான் எனக்கு லேட் ஆகுறது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எனக்கு வந்து கோலம் போட தெரியாது. ஸோ நான் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் போடுறேன். அதனால தான் எனக்கு டைம் எடுக்குது பூஜை செய்து முடிகிறதுக்கு. ஒரு பித்தளை தட்டில் அஞ்சு அகல் விளக்கு வச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து இப்போ ஏற்றுறேன் நான். ஸோ அந்த தீபத்தையுமே எடுத்து கடவுளுக்கு வந்து ஆராத்தி காட்டுறேன். இவ்வளோ நாளும் தீபம் வைக்கிறத விட இப்போ வந்து நான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அஞ்சு தீபம் ஏற்றின பிறகு இன்னுமே பார்க்க வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது. அதை விட இந்த தீபத்தை எடுத்து ஆராத்தி காட்டுற நேரம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாகவும் மங்களகரமாகவும் இருந்தது. ஸோ நீங்களே பார்க்குற நேரம் வந்து உங்களுக்கு விளங்கும். எனக்குமே தெரியாது பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து இப்படித்தான் ஏற்றணும் வந்து. ஸோ இப்போதான் நான் ஒவ்வொரு விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டு நான் அதுக்கேற்ற மாதிரி பூஜைகள் செய்து வரேன். பிரம்ம முகூர்த்த தீபத்தால பூஜை அறையிலையுமே ஆராத்தி காட்டிட்டு நிலைவாசல்லையுமே ஆராத்தி காட்டுறேன். வீட்டில் வந்து ஒவ்வொரு ஒரு தீபமாக வந்து நாங்கள் ஏற்ற ஏற்ற வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் எல்லாமே விலகுது, நேர்மறை ஆற்றல் தான் நாங்கள் உருவாகுது. ஸோ எங்களோட வீட்லேயுமே நாங்கள் வந்து முதல் வந்து கொஞ்சம் விளக்குகள் தான் ஏற்றுவோம். ஆனால் இப்போ வந்து நான் நிறைய விளக்குகள் வந்து ஏற்ற வலிக்கிட்டேன். தீப ஒளியெல்லாம் பார்க்குற நேரமே எங்களுக்குள்ள வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வருது. யாருமே இன்னும் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானுமே ஸ்டார்ட்ல வந்து இப்படியெல்லாம் செய்ததில்லை. இப்போ இப்போ ஒவ்வொரு விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டு விளக்குகள் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறேன். ஸோ நீங்களும் யாராவது தீ பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றாமல் இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய ஆரம்பிங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
முதலாவது வந்து நாங்கள் ஏர்லியாக எழும்பிடுவோம். ஸோ ஏர்லியாக எழும்பினாலே அன்றைய டே வந்து எங்களுக்கு நல்ல ப்ரொடக்டிவாகவும் பாசிட்டிவாகவும் தான் போகும். நாங்கள் லேட்டாக எழும்புறோம் என்றாலே அன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி சோம்பலாக தான் இருக்கும். அதுவே நேரத்துக்கு எழும்பினா வந்து ப்ரொடக்டிவாக வந்து இருக்கும் அன்றைய நாள். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க இதை. நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை என்னோட முருகருக்கு வந்து அபிஷேகம். ஸோ நான் ஏற்கனவே வந்து நாலு தரம் அபிஷேகம் செய்துட்டேன். நாளைக்கு வந்து அஞ்சாவது அபிஷேகம். ஸோ அது வந்து ஸ்பெஷலாக இருக்க போகுது அவருக்கு, உங்களுக்குமே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ எல்லாம் பார்க்கணுமெண்டா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, இருந்தாலுமே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாராத்தி எல்லாம் காட்டி முடிய ஊதுபத்தி வந்து நிலைவாசலுக்கு காட்டிட்டேன். ஸோ அதே மாதிரி பூஜை அறைக்குமே கொண்டு வந்து தீ ஊதுபத்தி காட்டிட்டேன். இதுதான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை. நான் இப்படித்தான் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்து கொண்டு வரேன். ஸோ என்னோட வீடியோ வந்து ஆரம்பத்துலேருந்து பார்க்குறாக்களுக்கு தெரியும் நான் வந்து இப்படி பூஜை வந்து செய்கிறேன் நானுன்னு சொல்லி. சில சில விஷயங்கள் வந்து நான் பூஜையிலேயுமே மாற்றம் கொண்டு வரேன். ஏனென்றால் தெரியாத விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி பூஜைகள் செய்து வரேன். இன்றைக்கு வெசாக் பண்டிகை பார்க்கறதுக்கு சிங்களாக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்தவருமே இன்றைக்கு வருவினம் பார்க்கறதுக்கு. சனம் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்கு. ஸோ நீங்களே பாருங்க, நான் லைவ்ல காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வவுனியாவில் வந்து குறைவு, கொழும்புல எல்லாமே மக்கள் கூட்டம் வந்து அவ்வளோ ஒரு அதிகமாக இருக்கு. அங்கே வந்து கூடுதலாக வந்து சிங்களவர் இருக்கிறபடியால் வெசாக் பண்டிகை வந்து இன்னுமே அங்கே சிறப்பாக இருக்கு. ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். ஸோ இன்றைக்கு வந்து நான் பால் சாம்பிராணி தான் காட்டுறேன். ஒவ்வொரு நாளுமே நான் பால் சாம்பிராணி காட்டுறேன். இருந்தாலுமே நான் கப் சாம்பிராணி மட்டும்தான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன் நான். ஸோ இன்றைக்கு வந்து சித்ரா பருவம் என்னபடியால் நான் பால் சாம்பிராணி காட்டி பால் சாம்பிராணியே வீடியோவிலையுமே உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து நேரத்துக்கு எழும்பி பூஜை செய்கிறதால அந்த டைமுக்கு வந்து வீட்டில் யாருமே எழும்ப மாட்டேன். அப்படி எழும்பாததும் எனக்கு ஒரு நல்லதுதான். ஏனென்றால் அமைதியாக இருந்து ஆறுதலாக பூஜை செய்து கொண்டிருக்கலாம். எனக்கு வந்து பூஜை செய்து முடிய மூன்று மணித்தியாலயம் ஆகுது. மூன்று மணித்தியாலயமே அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்து பூஜை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு நான் போட்டிருக்கிற கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் பார்க்க பிடிச்சிருக்குது. நானுமே ஒவ்வொரு பூஜையுமே சில கண்ட வீடியோக்கள் வந்து பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு பூஜையுமே செய்கிறேன். ஆனாலுமே நான் வந்து ஒரே பூஜை தான் டெய்லி வந்து செய்கிறபடியால் அது வீடியோவாக போடுற நேரம் உங்களுக்கு வந்து சில வேளைகளில் வந்து போர் அடிக்கிறோம். அதனால தான் நான் சில நாட்களில் வந்து நிலைவாசல் பூஜை தனியாக வந்து வீடியோவாக போடுறேன். நிலைவாசல் பூஜை மட்டும் நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். எனக்கு அஞ்சு நிமிஷம்தான் வருது.
ப்ராப்பராக வந்து இப்போ கோலம் எல்லாம் போட தெரியுமான்னு சொல்லி சொன்னால் கோலம் போடுற வீடியோ எல்லாத்தையுமே நான் எடுத்து அப்லோட் பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து ப்ராப்பராக கோலம் போட தெரியாதபடியால் நான் கோலம் போடுற வீடியோ எதுவுமே ஆட் பண்ணுறதில்லை. அதனால் வந்து நான் நிலைவாசல் பூஜை வந்து வீடியோவாக போடுற நேரம், தனி வீடியோவாக போடுற நேரம் உங்களுக்கு வந்து அது அஞ்சு நிமிஷம் வீடியோவாக தான் வருது. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எத்தனை மணிக்கு செய்கிற நீங்கள் என்று கேட்டிருந்த அதே சிஸ்டர் வந்து நீங்கள் எந்த இடம்னு கேட்டிருந்தவ. ஸோ நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து வவுனியான்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து யாரும் செய்கிறது குறைவு. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்கா யூடியூப் சேனலில் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து பார்த்ததில்லை. நான் தான் செய்கிறேன்னு நினைக்கிறேன். நேரிலையுமே யாருமே இந்த பூஜை செய்து நான் பார்த்ததில்லை. நானுமே புதுசு தானே, எனக்குமே தெரியாம தானே இருந்தது. நானுமே வீடியோஸ் பார்த்துட்டு தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சேன்னா. எங்களுக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தால ஒரு நல்லது நடக்கிற நேரம் தான் எங்களுக்கு அந்த நம்பிக்கை வருகிறது. பொதுவாக வந்து கடவுளையே கூட நாங்கள் ஏதாவது ஒரு நல்லது நடக்கிற நேரம் தான் கடவுள்லேயே நம்பிக்கை வந்தது. நான் பொய் சொல்லல, எனக்குமே அப்படித்தானே இருந்தா எனக்கு நல்லது நடந்தபடியால தான் நான் கடவுளையும் நம்பினான், பிரம்ம முகூர்த்த பூஜையுமே நான் நம்பினான். ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் வந்து கடவுளையே கும்பிடாத ஒரு ஆள். இருந்தாலுமே எனக்கு எனக்கு நடந்த நல்ல விஷயங்களால தான் எனக்கு வந்து கடவுளே நம்பிக்கை வந்தது. சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டுறேன். ஸோ நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடிய அப்படியே அங்கெல்லாம் வெற்றில கற்பூரவள்ளி எல்லாத்துக்குமே கற்பூர ஆராத்தி காட்டுறேன். காட்டிட்டு அதே மாதிரி பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து கற்பூர ஆராத்தி காட்டுறேன். எனக்கு வந்து கிச்சனுக்கையுமே அன்னபூரணி தாயமர்த்தி பூஜைகள் செய்யணும் வந்து விருப்பம். ஸோ நான் வந்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். அரைவாசி முடிஞ்சுது. ஸோ இனி வந்து அன்னபூரணி தாயை வாங்கி அவக்கு வந்து பிரதிஷ்டை செய்யணும். ஸோ அந்த வீடியோவுமே உங்களுக்கு வந்து வரும். பருவத்தில் வந்து அன்னபூரணி தாயை வந்து வாங்கி பிரதிஷ்டை செய்கிறது உண்மையாலுமே சிறந்தது. இருந்தாலும் என்னால் இன்றைக்கு வாங்க முடியாமல் போயிட்டுது. வளர்பறையில தான் அன்னபூரணி தாயை வாங்கணும். நெக்ஸ்ட் வளர்பிறை வரைக்குள்ள வந்து நான் அன்னபூரணி தாயை வாங்கி பிரதிஷ்டை செய்ய போகிறேன். ஓகே கைஸ், இதுதான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை. வீடியோ வந்து பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொண்டிருக்குது. குக்கிங் வீடியோஸ் எல்லாமே இனி வந்து தொடர்ந்து வரும். உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் வந்து சோம்பலாக இருக்கிறாக்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். என்னோட பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.